யாழ்ப்பாணம் கோப்பாய் சந்தியில் காலை இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தனியார் பேருந்து, ஹயஸ் ரக வாகனம் மற்றும் மோட்டார் சைக்கிள் உள்ளிட்ட மூன்று வாகனங்கள் சந்தியில் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் இருவரை கோப்பாய் போலீசார் கைது செய்துள்ளனர். யாழ்ப்பாணம் கொடிகாமம் பகுதியில் இரவு போலீசார் மேற்கொண்ட துப்பாக்கி பிரயோகத்தில் அதே இடத்தை சேர்ந்த மாணிக்கவாசகர் மதுசன் என்ற இளைஞர் படுகாயமடைந்து ஆபத்தான நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். மணல் கடத்தல் சந்தேகத்தில் குறித்த துப்பாக்கிச்சூடு நடைபெற்றுள்ளதாக தெரிய வருகின்றது. கொடிகாமத்தில் கிணறு வெட்டிய மண்ணை வெள்ளம் தேங்கும் இடத்தில் கொட்டிக் கொண்டிருந்த இளைஞன் மீதே போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக இளைஞனின் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். அதேவேளை இளைஞனின் தந்தை ஒரு மாத காலத்திற்கு முன்பாக நோய்வாய்ப்பட்டு இறந்ததாகவும் இளைஞனை உழைத்து தனது குடும்பத்தினரை பார்த்து வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பு மாவட்டத்தில் வீசிய கடும் காற்றுடன் கூடிய மழையால் பல இடங்களில் வீடுகள் சேதமடைந்ததுடன் மரங்கள் முறிந்து வீழ்ந்ததால் போக்குவரத்தும் மின்சார விநியோகமும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. மண்முனை பற்று, மண்முனை வடக்கு, ஏறாவூர் நகர், ஏறாவூர் பற்று, போரதீவு பற்று உள்ளிட்ட பல செயலக பிரிவுகளில் அதிகளவான சேதங்கள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆரையம்பதியில் வீசிய மினி சூறாவளியால் மண்முனை பற்று பிரதேச சபைக்கு அருகிலிருந்த மைதான ஸ்டேடியம் காற்றால் தள்ளப்பட்டு வாகன தரிப்பு நிலையத்தின் மீது விழுந்து சேதமடைந்துள்ளது. மண்முனை வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவின் புதூர், சேத்துக்குடா பகுதிகளிலும் ஏறாவூர் பற்று பிரதேச செயலகத்தின் தும்பாலிச்சோலை, மயிலம்பாவளி, சிவபுரம் பகுதிகளிலும் வீடுகள் பாதிக்கப்பட்டுள்ளன. அனுராதபுரத்திலிருந்து பெல்லட்டை நோக்கி சென்ற ரஜரட்ட தொடரூந்தில் காலை தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. காலை ஐந்து மணிக்கு அனுராதபுரத்திலிருந்து புறப்படவிருந்த ரஜரட்ட தொடரூந்தில் குறித்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. ரயிலின் என்ஜினில் தீ விபத்து ஏற்பட்டதாகவும் தீ விபத்துக்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை என்றும் ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. ரயிலை மீண்டும் அனுராதபுர ரயில் நிலையத்திற்கு கொண்டு சென்று தொடரூந்தில் மற்றொரு என்ஜின் பொருத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் அதிகரித்து வரும் மீட்டர் வட்டி மாஃபியாவுக்கு எதிராக மக்கள் தகவல்களை எமக்கு தரலாம் என தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். தனது முகநூல் பக்கத்தில் பதிவொன்றை வெளியிட்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் மக்களிடம் அதிகமான காசோலைகளை பெற்றுக்கொண்டு அதை அடிப்படையாக கொண்டு மிரட்டி அல்லது சொத்துக்களை இழக்கச் செய்தவர்களும் என்னுடன் தொடர்பு கொள்ளலாம் எனவும் அவர் கூறியுள்ளார். யாழ்ப்பாணம் சுன்னாகம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கந்தரோடை பகுதியில் உள்ள வீடொன்றின் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது.
இனந்தெரியாத கும்பல் ஒன்றினால் அதிகாலை பன்னிரண்டு முப்பது மணியளவில் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அத்துமீறி உள்நுழைந்த குழு வீட்டின் ஜன்னல் கண்ணாடிகளை அடித்து நொறுக்கிவிட்டு பெட்ரோல் குண்டு தாக்குதல் மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசியல் மற்றும் பொருளாதார விடயங்கள் குறித்து விவாதிக்க முடிந்தாலும் நாட்டில் இருந்து போதைப்பொருள் பேரழிவை ஒழிப்பதற்கான தேசிய பொறுப்பை நிறைவேற்றுவதில் இனிமேலும் விவாதித்துக் கொண்டிருப்பதற்கு இடமில்லை என ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் பேரழிவை ஒழிப்பதற்கான துரித வேலை திட்டத்துக்காக முழு நாடும் ஒன்றுபட வேண்டும். போதைப்பொருள் பேரழிவை வேரோடு ஒழிப்பதற்கான முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாடு குறித்து ஊடக நிறுவனங்களின் தலைவர்களுக்கு விளக்கம் அளிப்பதற்காக ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இந்த விடயத்தினை கூறியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் பல்வேறு பகுதிகளில் ஹெரோயின் போதைப் பொருளை உடைமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் ஆறு பேர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த ஆறு பேரிடமிருந்தும் ஏழு கிராம் ஹெரோயின் யாழ்ப்பாணம் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நல்லூர் பிரதேச செயலகம் பிரசிடென்சியல் என்வாயன்மெண்டல் அவார்ட்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் சிறந்த அரசு அலுவலகத்திற்கான மெரிட் அவார்டை பெற்றுக் கொண்டுள்ளது. பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் பிரசிடென்சியல் என்வாயன்மெண்டல் அவார்ட்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான விருது வழங்கும் விழா நடைபெற்றுள்ளது. இந்நிலையில் இம்முறை புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட சிறந்த சமூக வலைத்தளத்திற்கான பிரசிடென்சியல் என்வாயன்மெண்டல் அவார்ட்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் சோசியல் மீடியா கேட்டகரிக்கு அகில இலங்கை ரீதியாக நல்லூர் பிரதேச செயலகத்தின் ஃபேஸ்புக்கிற்கு மட்டும் ஸ்பெஷல் ஜூரி அவார்ட் கிடைத்துள்ளது. நாட்டில் தேசிய பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது என ராஜாங்க அமைச்சர் டி பி சரத் தெரிவித்துள்ளார். சாதாரண பொதுமக்கள் வீதியில் இறங்கி நடப்பதற்கான பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளதாக அவர் வலியுறுத்தியுள்ளார். சாதாரண பொதுமக்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்படுவதில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போதைய அரசாங்கம் எந்தவொரு பாதாள உலக குழு உறுப்பினர்களையும் பாதுகாக்கப் போவதில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாண நகரில் மோட்டார் சைக்கிளில் கஞ்சாவை கடத்தி சென்ற இளைஞர் ஒருவர் போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். வட்டுக்கோட்டை சுழிபுரம் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடைய நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய சந்தேகத்திற்கிடமான முறையில் பயணித்த மோட்டார் சைக்கிளை சோதனையிட்ட போதே கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நவம்பர் பத்தாம் தேதி ஆரம்பிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பை பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. அதன்படி நவம்பர் பத்தாம் தேதி முதல் டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை இரண்டாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி இரண்டு பரீட்சை மையங்களில் பரீட்சை நடைபெறும் என்றும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை பொது தகவல் தொழில்நுட்ப பரீட்சை டிசம்பர் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் இரத்த வாந்தி எடுத்த குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். காரைநகர் பட்டித்தாழ்வு பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயதுடைய கோணலிங்கம் சுந்தரலிங்கம் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த நபருக்கு காலை மூன்று தொடக்கம் நான்கு தடவைகள் மூக்காலும் வாயாலும் இரத்தம் வெளிவந்துள்ளது. பின்னர் வலந்தலை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி காலை பத்து மணியளவில் உயிரிழந்துள்ளார். தாய்லாந்து அரசு இலங்கைக்கு நன்கொடையாக வழங்கிய இரண்டு யானைகளை திருப்பி பெற திட்டமிட்டுள்ளது. இரண்டு யானைகளையும் இலங்கை மோசமாக பராமரித்து வருவதால் தாய்லாந்து அரசு இந்த முடிவை எடுத்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. பாதாள உலக குழு உறுப்பினர் ஹெகல்பத்ர பத்மேவின் தொலைபேசியில் தென்னிலங்கையின் நடிகையொருவர் தனது காதலனுடன் நெருக்கமாக இருக்கும் காணொலியொன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த நடிகை தனது காதலருடன் நெருக்கமாக இருந்த காணொலியை பத்மேவிற்கு அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பத்மேவின் தொலைபேசியில் தென்னிலங்கையை சேர்ந்த ஐந்து நடிகைகள் மற்றும் மிஸ் ஸ்ரீலங்கா பட்டம் வென்ற ஒரு மொடல் நடிகை தொடர்பான தகவல்கள் தெரிய வந்துள்ளன. இலங்கையில் முதல் முறையாக காது கேளாதோருக்கான எண்டோஸ்கோபிக் யூஸ்டாசியன் டியூப் சிகிச்சை வெற்றி பெற்றுள்ளது. வைத்திய நிபுணர் ரிஸ்னி ஷகாப் தலைமையில் நீர்கொழும்பு மாவட்ட பொது வைத்தியசாலையில் முதல் முறையாக எண்டோஸ்கோபிக் யூஸ்டாசியன் டியூப் சர்ஜரி வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த சத்திர சிகிச்சை மூலம் மூக்கு துவாரத்தின் ஊடாக கேமரா மற்றும் கருவிகள் செலுத்தி காது குழியில் அடைந்துள்ள சளி, சீல் போன்றவை அகற்றப்படுகின்றன. முன்னர் செய்யப்படும் முறைகளால் செவிப்பறை சேதமடைவதை இது தடுக்கின்றது. சுமார் முப்பது நிமிடங்களில் முடியும் இந்த அறுவை சிகிச்சை நினைவு இழக்காமல் வெளிநோயாளர் பிரிவிலும் செய்யக்கூடியது என்பது குறிப்பிடத்தக்கது. இறக்குமதி செய்யப்படும் அரிசிக்கு அதிகபட்ச சில்லறை விலையை நிர்ணயிக்க நுகர்வோர் விவகார அதிகார சபை நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த விலை நிர்ணயம் அதன் தலைவரின் கையொப்பத்துடன் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவிப்பின் மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோகிராம் பச்சை அரிசியின் அதிகபட்ச சில்லறை விலை இருநூற்றி பத்து ரூபாயாகவும், இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோகிராம் நாட்டு அரிசியின் அதிகபட்ச சில்லறை விலை இருநூற்றி இருபது ரூபாயாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோகிராம் சம்பா அரிசியின் அதிகபட்ச சில்லறை விலை இருநூற்றி முப்பது ரூபாயாகவும், ஒரு கிலோகிராம் பொன்னி சம்பாவின் அதிகபட்ச விலை இருநூற்றி நாற்பது ரூபாயாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.